வணக்கம். குலசேகரன்பட்டினம் அருள் தரும் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில் தசரா திருவிழா 2024. இன்றைய நாள் ஜூன் 24ஆம் தேதியிலிருந்து கரெக்டாக தசராவுக்கு 101 நாட்கள் இருக்குது. அக்டோபர் 3ஆம் தேதி தசரா திருவிழா கொடியேற்றத்துடன் இனிதே ஆரம்பம். அக்டோபர் 12ஆம் தேதி தசரா திருவிழா சூரசம்ஹாரம். விரதம் ஆரம்பிக்கும் தேதிகள் நம்ம தசரா 10 நாட்கள் சேர்த்த பட்டியல், தசரா 10 நாட்கள் சேர்க்காத பட்டியல் நம்ம ஏற்கனவே உங்களோட பகிர்ந்துக்கிட்டோம். நம்ம எப்போவுமே மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடியது 11ஆம் திருவிழா அன்னைக்கு அம்பாள் திருவீதி உலா வந்து சுவாமிக்கும் அம்பாளுக்கும் திருக்காப்பு கலைந்து கொடி இறங்கிய பிற்பாடு பக்தர்களுக்கு காப்பு வெட்டினதுக்கப்புறம் நம்ம முறையாக மாலையெல்லாம் கலத்திட்டு வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு அதன் பிற்பாடு தான் நம்மளுடைய விரதம் முறிக்க போகிறோம். அதில் எந்தவித மாற்றங்களும் கிடையாது. இருந்தாலும் இந்த 10 நாட்கள் கணக்குன்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா அதற்கு நம்ம பலமுறை விளக்கம் கொடுத்தாச்சு. புதுசாக நம்ம சேனலை பார்க்கக்கூடியவங்க பழைய வீடியோக்களை பாருங்கள், ஒரு புரிதல் இருக்கும். இப்போ வெளியூரில் இருந்து வரக்கூடியவர்கள்லாம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம குலசையிலேயே தங்கியிருந்து 11ஆம் திருவிழா அன்னைக்கு காப்பு வெட்டினதுமே நாங்கள் விரதம் முறிச்சிட்டு தான் ஊருக்கு போகணுமா, காப்பு வெட்டியாச்சு மாலை கலத்தியாச்சுன்னா உடனே விரதம் முறிக்கணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்குறாங்க. ஒரு சிலர் அப்படி தான் அப்படி செய்யணும் போல், அதுதான் சம்பிரதாயம் போல் அப்படின்னு சொல்லி விரதம் முறிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. அப்படி செய்யக்கூடாது. இப்போ நம்ம வெளியூர்கள்லேருந்து வந்திருக்கிறோம். இப்போ திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்துக்காரங்கெல்லாம் அவங்கவுங்க வீட்டுக்கே போயிடுவாங்க. இப்போ மதுரையிலேருந்து வந்திருப்பாங்க, தஞ்சாவூர், கும்பகோணம்னு சொல்லி விழுப்புரம், வேலூர், சென்னைன்னு வெளி மாவட்டங்கள்லேருந்து வந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம என்ன வேடமோ அந்த வேடத்திற்கான பொருட்களை எல்லாம் நம்ம வீட்டுக்கு அன்னைக்கியே நம்ம கிளம்பிட்டோம் நம்ம வீட்டுக்கு அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டுக்கு போயிட்டு எல்லா பொருட்களையும் நம்மளுடைய பூஜை அறையில் அல்லது நம்ம வீட்டில் எங்கே ஒரு இடம் வச்சுருப்போம் இல்லையா, இந்த பொருட்களெல்லாம் வைக்கணும்னு சொல்லி அங்கே வச்ச பிற்பாடு குளித்து சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் நம்மளுடைய விரதத்தை முறிக்கணும். அதனால் வெளியூர் பக்தர்கள் உடனே விரதத்தை முறிச்சிடணுமோ அப்படின்லாம் நினைக்காதீங்க. அப்படி செய்யவும் செய்யாதீங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா நம்ம அறியாமல் செஞ்சோம், தெரியாமல் செஞ்சோம், அம்பாள் மன்னித்தருள்வாள். வரும் காலங்களில் இந்த தசராவிலிருந்து அதை மாற்றிக்கொள்ளுங்கள். இப்போ நம்ம செட்டுக்கெல்லாம் சென்னையிலேருந்து தம்பிமார்கள் வந்திருந்தாங்க. முருகன், கிஷோர் முருகன் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அன்னைக்கு 11ஆம் திருவிழா அன்னைக்கு நம்ம செட்டில் வந்துட்டு கறியெல்லாம் எடுத்து நோன்பு முறிக்கிறதுக்கான வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. நான் கூட தம்பி நம்ம செட்டுக்கு வந்திருக்கீங்க, ஒரு நாள் கழிச்சு போங்கப்பா, பொருளெல்லாம் நம்ம காலிப்பறையிலே இருக்கட்டும், மாலை கலத்தியாச்சுலாம் குளிச்சியாச்சுலாம், இங்கே இன்னைக்கு விரதம் முறிங்க, முறிச்சிட்டு நாளைக்கு திருப்பி குளித்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு காளிப்பறைக்குள்ளே போய் பொருள் எடுத்துட்டு நாளைக்கு ஊருக்கு கிளம்புங்க தம்பி அப்படிங்க. இல்லைன்னா டிக்கெட்டு முன்னாடியே ரிட்டனும் சேர்த்து போட்டது, நான் போயிட்டு வரேண்ணே, நான் போயிட்டு அங்கே போய் விரதம் முறிச்சிக்கிறேன் அப்படின்னு தான் சொன்னாங்க. அந்த புரிதல் வந்து நம்ம அனைவருக்கும் இருக்கணும். இல்லைன்னா சாப்பிட்டுட்டு கையை காலை கழுவிக்கலாம்ல ஒன்றும் அப்படியெல்லாம் நினைக்கக்கூடாது. நம்ம விரதம் முறிச்சாச்சுன்னா அந்த இத்தனை நாட்கள் பக்தியோட பூஜை பண்ண அந்த விரதம் பொருட்கள், பக்தியோட வேடமிட்ட விரத பொருட்களை நம்ம வந்து ஒரு கடையில் போயோ சாப்பிட்டுட்டு நான் உடனே குளிச்சுட்டு பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு கிளம்புறேன் அப்படிங்கிறதும் ஒரு திருப்தி இல்லாமல் தான் இருக்கும். அதனால் வெளியூர் பக்தர்கள் இவ்வளவு நாள் நம்ம பொறுமையாக இருந்து விரதம் இருந்திருக்கிறோம். நாம் அணிந்த வேடத்தோடு அம்பாளுடைய சன்னதிக்கு வந்து நம்மளுடைய கவலை கஷ்டங்கள்னு அதை அனைத்தையும் அம்பாள்கிட்ட முறையிட்டிருக்கிறோம். இந்த அம்பாள் அத்தனையும் மாற்றி தருவான்னு சொல்லி பொறுமையாக நம்ம வீட்டுக்கு போன பிற்பாடு மறுநாள் காலையிலே நீங்கள் வந்து விரதம் முறிக்கலாம். அதனால் வெளியூர்லேருந்து வரக்கூடிய பக்தர்கள் இதை ரொம்ப ரொம்ப கவனிச்சுக்கிடுங்க. இத்தனை நாட்கள் பொறுமையாக இருந்திருக்கிறோம். அந்த ஒரு ஒன்று அங்கே தங்க முடியும், உங்களுக்கு ஆட்கள்லாம் இருக்காங்க, இது செட்டு தெரியும், அல்லது சொந்தக்காரங்கெல்லாம் இருக்காங்கன்னா அவர்களுடைய வீட்டில் பூஜை அறையில் நம்மளுடைய பொருட்களெல்லாம் வச்சுட்டு நீங்கள் மாலையெல்லாம் கலத்தின பிற்பாடு அங்கே விரதம் முறிச்சிருங்க. மறுநாள் அன்னைக்கு காலையில் குளிச்சுட்டு அதன் பிற்பாடு எடுத்துக்கலாம். அன்னைக்கே நம்ம வந்து இப்போ ஒரு 7 மணிக்கு இறைச்சி சாப்பிட்றோன்னு வைங்களேன், 8 மணிக்கெலாம் குளிச்சுட்டு அந்த பொருட்களை எடுக்கிறதுங்கிறது அது ஒரு திருப்தி இல்லாமல் இருக்கும். அதனால் மறுநாள் கிளம்பும் பட்சத்தில் அன்னைக்கே விரதத்தை முறிங்க. மற்றபடி நம்ம ஊரில் போய் விரதத்தை முறிக்கிறது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அப்புறம் தசரா குழுக்கள் நம்ம வாட்ஸ்அப்பில் நிறைய குரூப்பு, கிட்டத்தட்ட ஒரு 10-12 குரூப்புகள்கிட்ட நம்மளும் இருந்து குரூப்பில் சாமிமார்கள் போடக்கூடிய வீடியோன்னு எல்லாமே பார்த்துக்கிடுவோம். அப்பப்போ வாய்ஸ் மெசேஜ் யார் என்ன போட்டாலும் எல்லாமே கேட்டுக்கிறது. ஏன்னா ஏதாவது கருத்துக்கள் கேட்டாங்க வச்சாங்கன்னா நம்மளுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணலாம். அல்லது நம்ம அந்த குரூப் அட்மின்ட்ட போய் இந்த மாதிரி ஏதோ சொல்கிறாங்க என்னென்னு பாருங்கன்னு சொல்லி சொல்லலாம்னு எல்லா குரூப்லையுமே இருப்பேன். கடந்த ஒரு சில நாட்களாக பார்த்தீங்கன்னா குலசை தசராநாயகி ஆன்மீக குழுமத்தில் கடந்த வாரத்தில் ஒரு டாபிக் ஒன்று ஓடிக்கிட்டு இருந்துச்சு. என்னென்னா எப்போவுமே நம்ம சொல்லக்கூடியதான், நம்ம சேனல்லையுமே வருடா வருடம் அதை பற்றிலாம் பேசியிருக்கிறோம். வேடமிடும்போது வேடத்திற்கான பொருட்களை முழுமையாக போட்டுக்கிடுங்க அப்படின்னு சொல்லி பல முறை நம்ம வீடியோவை போட்டிருக்கோம். குரூப்லேயும் அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஒவ்வொருத்தராக அவங்களுடைய கருத்து, பெரும்பாலான சாய்மார்கள் சொல்லக்கூடியது, ஆமாம் மண்டவோடு மாலையா நீங்கள் வந்து வேடம் போடும்போது அந்த வேடத்திற்கு, அதுவும் எல்லா வேடத்திற்கும் வராது, அம்மன் வேடத்திற்கு வராது, அப்புறம் காளியிலேயே நிறைய காளிகளுக்கெல்லாம் போடும். இப்போ நம்ம பத்திரகாளி வேடம் போடுறோம், பத்திரகாளிக்கு இதுவரைக்கும் நம்ம வந்து மண்டவோடு போட்டதே கிடையாது. மண்டவோடு யாராவது சாமி ஏற்றுக்கங்கன்னு கொண்டு போட்டால் கூட எப்பா எடுத்துரு, அவள் வேண்டான்னு சொல்கிறான்னு சொல்லி நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பத்திரகாளியுடைய அருள் அதை எடுக்க தான் சொல்லும். சிலர் பத்திரகாளிக்குமே போடுறாங்கன்னா அது அவர்களுடைய வழிபாட்டு முறையை பொறுத்ததுன்னு வைங்களேன். மற்றபடி சில சாய்மார்கள்லாம் கொலுசு வளையல், இந்த கொலுசு வளையலை தான் நம்ம ரொம்ப அடிக்கடி சொல்லக்கூடியது. மாலை போட்ட ஒரு 10 நாட்கள்லேயே கொலுசு வளையல் கம்மல் ஏன்பா போடுறீங்க அப்படின்னு சொல்லி பல முறை கேட்டிருக்கோம். ஒரு சிலர் புரிஞ்சுக்கிட்டு ஆமாம் கரெக்டு தான், நான் இதை போட்ட பிறகு எனக்கு ஒரு சின்ன பைக்கில் போயிட்டு இருந்தேன், ஒரு கால் எரடிட்டு ரத்த காவட்டாயிட்டு, அதுக்கப்புறம் எனக்கு ஏதோ சாமி தான் உணர்த்தின மாதிரி இருந்து கலத்தி வச்சுட்டேன்னு சொல்லி அப்படி புரிந்து கொள்ளக்கூடியவர்களும் உண்டு. சிலர் வந்துட்டு நீ சொல்லி நான் கேட்குறதான்னு சொல்லி, எதுக்கு சாமி, ஏன் எதுக்குன்னு காரணம் சொல்லுங்கள், ஏன் போடக்கூடாதுன்னு சொல்லுங்கள், சாமிக்கு மாலை போடுறோம், சாமிக்கான வேடம் பொருட்களை வளையெல்லாம் இப்போவுமே போட்டால் என்ன தப்பு, ஏன் ஏன் எதற்குன்னு கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தோன்னு வைங்களேன், அப்படியே கேள்விகள் தொடர்கதையாக போன மாதிரி போய்கிட்டே இருக்கும். ஒரு சாமி சொன்னாங்க, என் ஆத்தா முத்தாரி வந்து சொல்லட்டும், நான் வந்து இந்த வளையல் கொலுசு மண்டவோடு மாலை போடுறதெல்லாம் நிறுத்திக்கிடுறேன் அப்படிங்கிற மாதிரி. அதாவது எல்லா விஷயங்களுக்கும் தெய்வங்கள் நேரடியாக வந்து நமக்கு உணர்த்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்ப்பதே ஒரு தவறு தான். தெய்வங்கள் வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் தெய்வங்கள் வந்து எல்லாருக்கும் உணர்த்திக்கிட்டு இருக்க முடியாது. யாரோ ஒருத்தருக்கு உணர்த்திருப்பாங்க, மகனே இதெல்லாம் போடாதப்பான்னு சொல்லி. ஒரு பையன் உண்மையிலேயே அந்த மண்டவோடு மாலை போட்டு மறுநாள் பைக்கில் போகும்போது கால் இரடிட்டுன்னு வைங்களேன், அதுதான் ஒரு உணர்த்துதல். அந்த சாமி வந்து இன்னொரு சாமிக்கு சொல்லும்போது இன்னொரு சாமி புரிஞ்சுக்கிடணும், ஓ அப்படியா, ரைட்டு, வேஷம் போடும்போது வளையலை போட்டுக்கிடுவோம், கொலுசை போட்டுக்கிடுவோம், கம்மலை போட்டுக்கணும்னு சொல்லிங்கிற அந்த புரிதல் வந்து வரணும். சாமி வந்து இப்போ எத்தனை லட்சோ பல லட்ச பக்தர்கள் மாலை அணிகிறார்கள், அதில் எத்தனையோ லட்சம் பேர் வந்து காளி வேடம் போடுறோம். அப்படி அதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மண்டை ஓட்டு மாலை, வளையல், கம்மல் எல்லாம் முன்னாடியே போட்டுக்கிறோம். வேடம் போடுறதுக்கு முன்னாடியே. வேடம் போடும்போது சும்மா வருவாங்க. அது என்ன சொல்கிறது, வேடம் போடும்போது முழுமையாக போடுங்க எல்லா பொருட்களையும். அப்போ இந்த ஆயிரக்கணக்கான சாமிமார்களுக்கும் சாமி நேரடியாக வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்லிகிட்டு இருக்காரு. அம்பாள் ஒரு சிலருக்கு தான் நீ எனக்கு இன்ன வேடம் போடு, என் சன்னதிக்கு வாப்பா, நான் உன் பிரச்சனையை தீர்த்து வைக்கேன்னு சொல்லி ஒரு சிலருக்கு தான் கனவின் மூலமாகவோ ஏதோ ஒரு வகையில் உணர்த்திருப்பான். மற்றபடி பெரும்பாலான பக்தர்கள் நாம முன் வந்து தான், எம்மா எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, வீட்டில் இந்த மாதிரிலாம் இருக்குது, இந்த நிலையை மாற்றித்தான், நல்ல ஒரு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தித்தான், வயது 30 தாண்டி ஆயிடுச்சு, ஒரு மாலையை எடுத்துத்தான், நல்ல ஒரு மனைவி எனக்கு அமைச்சு தரணும் தாயேன்னு ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு வேண்டுதல்கள் வச்சு நாம தான் மாலை அணிந்து அம்பாளுக்கு வேண்டுதல் வைக்கிறோம். அதனால எல்லாருக்கும் அம்பாள் வந்து சாமி வந்து என்கிட்ட சொல்லட்டும் நான் நிறுத்துறேன் அப்படிங்கிற மனநிலையை நம்ம மாற்றிக்கொள்ளணும். முன்னோர்கள் நமக்கு முன்னாடி மாலை போட்டக்கூடியவர்கள் ஒரு 20 வருடங்களுக்கு முன்னாடிலாம் பாருங்களேன், யாருமே அந்த ஒரு கட்டையில் ஒரு மரக்கட்டை மாதிரி சின்ன இந்த துளசி மாலை அதுதான் எல்லார் காலத்துலேயும் அதுதான் கிடக்கும். இப்போ பாருங்க எல்லார் காலத்துலேயும் கலர் கலராக கிடக்குது. அது குலசை திருக்கோயில் வளாகத்திலே விற்கிறாங்கன்னு வைங்களேன். கொஞ்சம் கழித்து அந்த சிகப்பு மஞ்சள் கலர் பாசி மாலை மாதிரி வந்தது. இப்போ ஒரு 5-6 வருஷமாக அதிகமான டிசைன் டிசைனான மண்டை ஓட்டு மாலைகள்லாம் வந்துடுச்சு. இப்போ இருக்க இளைஞர்கள் தான் அந்த மாலையும் அதிகமாக விரும்பி வாங்கி போட்டுக்கிறாங்க. 50 வருடங்களுக்கும் மேலாக காளி வேடமிடக்கூடிய அல்லது அம்பாளுக்கு மாலை போடக்கூடிய அந்த சாமிமார்கள்ட்ட போய் நீங்கள் கேட்டு பாருங்கள், எப்போ நான்லாம் இன்னைக்கும் 3 மாலை அல்லது 5 மாலை தான்ப்பா போடுறேன். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா 11 மாலை கழுத்துக்குள்ளே கிடக்கும். அதுக்கு ஊக்கெல்லாம் குத்தி போட்டிருப்பாங்க. பொதுவாக அந்த மாலையை ஒன்றுக்கு ஒன்று அப்படி ஊக்கு வச்சு குத்தி போடக்கூடாதுன்னுலாம் சொல்லுவாங்க.
நான் வந்து கழுத்து அப்படி நெருக்கிக்கிட்டு கிடந்த மாதிரி இருக்கும். அப்படியெல்லாம் போட தேவையில்லை. கேட்டால் எனக்கு இது வந்து 11வது வருஷம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. 50 வருஷங்களுக்கு மேலாக மாலை போடக்கூடிய சாய்மார்களே அதைத்தான் சொல்கிறாங்க, நம்மளும் அதைத்தான் சொல்கிறோம். வேடம் இடும்போது அந்த வேடம் பொருட்களை முழுமையாக போடுங்க. வளையல் 10 இல்லை ஒரு கைக்கு 20 நாளும் வேஷம் போடும்போது போடுங்களேன். அந்த வேடத்தை அப்படி முழுமையாக காளின்னா காளியாக அப்படி கையெடுத்து வணங்கும்படி இருக்கும் நம்மளுடைய வேடம். இது வந்து உண்மையிலேயே உங்களுக்கு அது பெருமையாக இருந்தாலும் நிச்சயம் 4 பேர் ஏசதான் செய்வான். என்ன பேர் மாலையை போட்டுட்டு இப்போவே வளையலையும் போட்டுக்கிறது கம்மலையும் போட்டுக்கிறது அப்படின்னு சொல்லி திட்ட தான் செய்வாங்க. அதனால் எல்லா விஷயத்திற்கும் என் தாய் முத்தாறு பொண்ணு பத்திரகாளி தான் வந்து சொல்லணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இல்லாமல் பழைய சாய்மார்கள் அவங்க சொன்னால் நம்ம தசரா செட்டுடைய குருகாளி அல்லது இவங்க எங்கள் செட்டில் இவங்க வந்து ஒரு 20 வருஷமாக போடுறாங்கன்னு சொல்லி அந்த ரொம்ப வருடங்களாக அம்பாளுக்கு செய்யக்கூடிய பிள்ளைகள் சொல்லும்போது அதை நம்ம கேட்டுக்கணும். ஏன் ரொம்ப வருஷமாக செய்கிறான் அவனே ஒழுக்கம் இல்லை அப்படின்னு ஒரு சிலர் சொல்லலாம். 20 வருஷமாக மாலை போடக்கூடியவர் இப்படி இருக்கார், நான் கடந்த ஒரு 3 வருடமாக போடுறேன். நம்ம கரெக்டாக செய்வோம், நம்ம மற்றவர்களுக்கு ஒரு உதாரணமாக இருப்போம். அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் அம்பாள் வந்து சொல்லணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பை விட்டுட்டு அம்பாளுக்கு பல வருடங்களாக மாலை போடக்கூடிய சாய்மார்கள் சொன்னால் அதை கேட்டுக்கிடுவோம். குழு வச்சு நடத்தக்கூடியதில் அந்த குழுவில் பெரும்பாலானவர்களுடைய கருத்து வந்து இப்போ பொதுவாக ஒரு கருத்து கணிப்புன்னு எடுத்துக்கிட்டால் பெரும்பாலானவர்கள் சொல்லக்கூடியது ஆமாம் வளையெல்லாம் போடாதீங்கப்பா, 41 நாள் மாலை போடுறீங்கன்னா மாலை போடுங்க, 3 நாட்கள் வேடம் அணிகிறீர்களா அந்த 3 நாட்கள் வளையல் முழுமையாக அந்த 3 நாட்களும் முழுமையாக போட்டு அலைஞ்சா கூட பெருசாக தெரியாதுன்னு வைங்களேன். நம்ம ஆட்கள் மாலை போட்டதுலேருந்தே சிலர் வந்து பிற ஸ்கூலுக்கு விடலம்பாங்க. இப்படி இருந்தால் எப்படி? சும்மாவே ஸ்கூலுக்குள்ளே பாருங்கள், இந்த முந்தா நாள் ஏதோ ஒரு நீதியரசர் என்னத்தையோ சொன்னார், கயிறுலாம் கட்டப்படாதுன்னு. இப்போ பாருங்கள், நம்மளாம் சிவப்பு கயிறு கட்டியிருக்கோம். இப்போ சில கோயில்களில் கருப்பு கயிறு கட்டுவாங்க. அப்போ சிவப்பும் கருப்பும் ரெண்டும் கட்டியாச்சுன்னா ஆளுங்கட்சியுடைய ஆளுங்கிற மாதிரி ஆயிருமா? இவங்க என்ன நீதியரசருங்காங்க, என்னம்மா அறிக்கை கொடுக்குறாங்கன்னு தெரியல. இதை ஜாதியை பள்ளிக்கூடத்தில் ஒழிக்கணும், மொத்தத்தில் ஜாதியை ஒழிக்கணும். அது என்ன மாதிரி இந்த கயிறு கட்டாமல் நின்னா ஜாதி ஒழிஞ்சிருமா? இது வந்து ஒரு இந்து மதத்து இளைஞர்கள் மத்தியில் ஒரு எதிர்ப்பு அதிருப்தியை தான் ஏற்படுத்தும். அதனால் மற்றவர்கள் நம்மை கேலி செய்யும்படியாக அல்லது நம்மளை வந்து திட்டிட்டு போவான், வயிறு எரிஞ்சிட்டே இருக்காம்பாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம வந்து மற்றவன் வாயில போய் விழுந்துக்கிட்டு அவன்கிட்ட திட்டு வாங்கும்படியாக நம்மளுடைய செயல் இருக்கக்கூடாது. தயவு செய்து அந்த விஷயங்கள்லாம் தவிர்த்துக்கிடுங்க. அதனால் இந்த மனநிலையை மாற்றிக்கிடுங்க. சாமி வந்து சொல்லட்டும், சாமி வந்து சொல்லட்டும்னு சொல்லி நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலை மிகப்பெரிய ஒரு ஆபத்து அப்படிங்கும் பட்சத்தில் நிச்சயம் சாமி வந்து அதை ஏதாவது ஒரு வகையில் நமக்கு உணர்த்தும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் சாமி தான் வந்து சொல்லணும் இல்லை, சாமிமார்கள் மாலையிட்ட நம்மளுடைய முன்னோர்கள் சொன்னாலும் அதை நம்ம வந்து தாராளமாக ஏற்றுக்கணும். மற்றபடி தசராவை பற்றி பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம். இன்னும் 101 நாட்கள் தான் இருந்த மாதிரி இருக்குது. வரும் நாட்களில் அடுத்தடுத்து நிறைய விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ஆண்டு தசராவை சிறப்பாக கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.